வணக்கம் மக்களே. ஸோ நான் இன்னைக்கு எங்கே வந்திருக்கேன் அப்படின்னா, நம்ம மதியான டைமில் 1:30 மணிக்கு இங்கே கடியப்பட்டினத்தில் வந்துட்டு மீன் வந்துட்டு ஏலம் போடுவாங்க. ஸோ ஆக்சுவலாக அங்கே ஏலம் போடுறாங்க. இங்கே வந்து கடல்லேருந்து நிறைய மீன்கள் பிடிச்சிட்டு நேராக போட் வழியாக கொண்டு போய் அங்கே ஏலம் போடுவாங்க. ஸோ நான் ஃபுல்லாக காமிக்கிறேன். ஸோ ஆக்சுவலாக என்னன்னா நிறைய ஃப்ரெஷ்ஷான மீன்கள் எல்லாமே கிடைக்கும் இங்கே. ஆக்சுவலாக என்னன்னா இந்த மத்தியான டைம் தான் இங்கே வந்து மீன்கள் வந்துட்டு எப்போவுமே கிடைக்கும். ஸோ கரெக்டாக 1:30 மணிக்கு மக்கள் எல்லாமே இங்கே வருவாங்க. வந்துக்கிட்டு மீன் வந்துட்டு ஏலத்தில் வாங்குவாங்க. ஸோ ரொம்ப சீப்பாகவும் கிடைக்கும், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்கும். அப்படியே நாம இன்னைக்கு வந்திருக்கிறது தான் கடியப்பட்டினம் மீன் ஏலச்சந்தை. இது மதியானம் கிட்டத்தட்ட 1:30 மணி இருக்கும். ஸோ சரியான வெயில். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா மீன் ஏலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அங்கேருந்து நிறைய மீன்கள் கொண்டு வந்துட்டே இருக்காங்க. கொண்டு வந்து இங்கே ஃபுல்லாக ஏலம் போடுவாங்க. நம்ம ஏலம் போடுறதையும் அதை வாங்குறதையும், ஸோ நம்மளும் தேவையான மீனை வாங்கிட்டு கிளம்பிடலாம். ஸோ நான் உள்ளே போய் உங்களுக்கு காமிக்கிறேன்.
950, 3000, 3000, 3000, 3000, 3000 ரஜினி. 300, 300, 10, 10 மேல, 20, 20 மேல, 30 மேல, 50, 50 மேல, 350 மேல, 60, 60 மேல, 500 ரூபாய், 500 ரூபாய், டென்னி, 500 ரூபாய், 500 ரூபாய், 500 ரூபாய், 500 ரூபாய், 500 ரூபாய், 500 ரூபாய், 550, 550, 300, 10, 1310 மேல, 20, 1320 மேல, 1330, 30 மேல, 50, 1360, 1360 மேல, 1360 மேல, 1360 மேல இருக்கும். 360க்கு மேல, 70, 70 மேல, 80, 80 மேல, 90, 90 மேல, 400, 400 மேல, 1400 மேல. நீ எடு தம்பி, அவங்க ரொம்ப யோசிக்கிறாங்க. 400, 400. ஏங்களா, 500 ரூபாய், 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 500, 500, 500, 500, 500, 500, 500, 400 ரூபா நாலு பேர் கேள்வி கூட கேட்காம 500 ஆயிரம் கேட்குது. 410, 10, 20, 20, 30, 50, 450, 60, 60, 460, 500, 500, 500, 500, 500, 500, 500, 500, 500, 500 ரூபாய்க்கு மேல, 500 ரூபாய்க்கு மேல, நீங்களா 500, 500 மேல, 500 அங்க உள்ள காலி மேல, மேல, 10, 10 மேல, 20, 20 மேல, 30, 30 மேல, 50, 50 மேல, 60, 60 மேல, 70, 70 மேல, 80, 80 மேல, 580, 600 எடுத்துமா, ஏறுங்க, ஏறுங்க.
1400, 800 ரூபாய், 700 ரூபாய் பெருசு இல்ல, நேரத்தோட பெரியது. 700 ரூபாய் கேளு, 700 ரூபாய், 700, 10, 700, இங்க பாரு, பெரிய வங்கடை. 710 கேளு, 710, 20, 720, 30, 730, 730, 50, 750, 750 கேளு, 60, 760, 760 கேளு, 70, 80, 800, 800 கேள்வி, 800, 810, 20, 800 பாருங்கண்ணா, 820, 30, 50, 840, 840 கேள்வி, 50, 750, ரஜிலா, 750. 1000 ரூபாய் கேளுங்க, 1000 ரூபாய், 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 1000 ரூபாய். ஆனா பாத்தீங்களம்மா, இப்ப 800 ஒண்ணு ஒண்ணு கூடல கிடக்கு. இப்படி 700 முதல்ல கேட்டா எப்படி ஏலம் போடுது? ஏ ரஜினா, வாடி பா. 1000 ரூபாய் பெரியவங்க கிடக்கு, 1000 ரூபாய், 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 1000 ரூபாய். 500 ரூபாய் கேள்வி, 500 ரூபாய் கேள்வி, 500 ரூபாய், 500, 50, 600 ரூபாய், 650, 650 கேள்வி, 650, 60, சிலிண்டர் 650. 500 ரூபாய் கேள்வி, 500 ரூபாய், 50, 550, 600 ரூபாய், 600 ரூபாய், 50, 650, 650, 650, 700 ரூபாய், 700 ரூபாய், 10, 710, 50, 750, 60, 760, 760 கேள்வி, 760, 760, 760. போட்டாச்சா? 8,000 10,000 வருமா? எங்களையாக மழை, எங்களையாக மழை. வேற இல்லையா உங்கட? நான் கேளு. 600 ரூபாய் கேளுங்க, 600 ரூபாய், 600 ரூபாய், 600 ரூபாய், 600 ரூபாய். 600 ரூபாய், 600 ரூபாய், 600 ரூபாய், 600 ரூபாய், 600 ரூபாய். 650 கேள்வி, 650, 650 கேள்வி, 650 கேள்வி, 650, 650, 650 கேள்வி, 650, 60, 60, 60, 70, 60, 70, 80, 700, 700 ரூபாய் கேள்வி, 700 ரூபாய் கேள்வி, 700 ரூபாய், 700 ரூபாய், 700 ரூபாய் எடுமா.
600, 650, 650, 650, 650, 650, 650, 700, 700, 750, 800, 850, 900, 900, 900, 950, 2000, 2000, 2000. ரெஜில் மேல உண்டாரு. 2050, 100, 2100, 150, 2150. வேற கேள்வி. 200, 250, 2250 மேலே யாரும் இல்லை. 2250.
800, 850. நீங்க கேட்கல, எட்டரை ஏலம் பிரிக்கணும். இல்ல, அஞ்சரை ஏலம் பிரிக்கணும். கணக்கு 5 600. 800 ரூபாய் கேள்வி. 850. அஞ்சு அரை, 5 600, 860, 70, 900, 950, 1000 ரூபாய், 1000 ரூபாய், 1010, 1050, 1000, அஞ்சரை, அஞ்சரை, 5 600 இருக்கு, அஞ்சரை, 1050 தானே? 1050, 60, 70, 80, 90, 100, 110. 1110, சில்வர் சார், 1110. பீஸுக்கு இல்லப்பா, கிலோ. 5.5 கிலோ. சில்வர் சார், 1110, மேல உண்டா? 1110, 1110. 6900. 50, 1000, 5, 10, 15, 25, 30, 50, 55, 1055, 1055, 65.
Online, online.
1000 ரூபா, பர் கேஜி 1000 ரூபா. யார் வேணாலும் கேட்கலாம். பர் கேஜி, ஒரு கிலோவுக்கு 1000 ரூபாய். 1000 ரூபாய். 1000 ரூபாய். 1000 ரூபாய். 750. அஞ்சு கடை, 10, 60, 70, 870, 80, 900, 10, 20, 30, 40, 50, 60, 70, 80, 1000 ரூபாய் கேள்வி. 10, 1010, 20, 30, 1030, 40, 1040, 1040 கேள்வி. உங்களுக்கு உண்டா சார்? மோகன். ஆ, சரி.
இது அப்படியே பேக் பண்ணா அப்படியே இருக்குமா அது?
எந்த நாட்டுக்கு போறேன்னு கேட்க?
ஆ?
எந்த நாட்டுக்கு அனுப்புறேன்னு கேட்க?
நாட்டுக்கு இல்லை.
சவுதி தான் போறா.
சவுதி போகிறது அது?
இந்த விலையில அங்கே எவ்வளோ? 2000.
ஓ.
இவங்களுக்கு கம்மி தான் ஆகும். 2000.
இது எவ்வளோ நாள் அப்படியே இருக்கும் ஐஸ் இப்படி போட்டால்?
இது நல்ல குவாலிட்டியாக இருக்குன்னா 3 நாள், ஒரு வாரம்.
ஒரு வாரம்.
ஒரு மாசம் வரை இருக்கும். இந்த மீனை பொறுத்த.
அது ஃப்ரிட்ஜில் வைக்கணும். ஓப்பன் பண்ணி ஸ்டோர்.
அங்கே எல்லாம் ஃப்ரீசர் தானே, பெரிய 400 லிட்டர் ஃப்ரீசர், அந்த நீளம் இருக்கு, சாப்பிட்டு.